சென்னை உட்பட தமிழகத்தில் பாரம்பரியமாக நடத்தப்படும் விடுதிகளை தரக்குறைவாக பேசிய கோ லிவிங் விடுதி உரிமையாளர் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்கம் வலியுறுத்தியுள்ளது. சென்னை திருமங்கலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச்சங்க தலைவர் சீதாராமன், தமிழ்நாட்டின் பண்பாடு கலாச்சாரத்திற்கு ஏற்ப ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியாக தாங்கள் விடுதிகளை நடத்தி வருவதாக கூறினார். தங்களுடைய பாரம்பரிய விடுதிகள் குறித்து ஆண்களும் பெண்களும் இணைந்து தங்கும் கோ லிவிங் விடுதி உரிமையாளர் தரக்குறைவாக பேசியதாக அவர் குற்றம் சாட்டினார். கோ லிவிங் விடுதிகள் அரசின் முறையான அனுமதியின்றி செயல்படுவதாக குற்றம் சாட்டிய சீதாராமன், தங்களை பற்றி பேசுவதற்கு கோ லிவிங் விடுதி உரிமையாளர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என்றும் தெரிவித்தார்.
நாங்கள் சர்வீஸ் பண்றோம், நீங்க பிசினஸ் பண்றீங்க, நீங்க பணத்தை சம்பாதிக்கிறீங்க, நாங்க புண்ணியத்தை சம்பாதிக்கிறோம். எங்களுடைய உழைப்பை குறை கூறுவதற்கு எந்த தகுதியும் இல்லை இந்த கோலிவ் என்ற பெயரிலே விடுதி நடத்துவதற்கு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். இன்றைக்கு உங்கள் விடுதியில தங்குறவங்க யாரு? மேல்தட்டு மக்கள். இத்தனை வந்து தென்னிந்தியாவை சேர்ந்த யாரும் வந்து அங்க போய் தங்க மாட்டாங்க. வட இந்தியா இல்ல வெளிநாட்டை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி மக்கள் தான். எங்கே கலாச்சாரம் குறைகிறதோ, எங்கே பண்பாடு குறைகிறதோ, எங்கே குடும்ப பாரம்பரியம் இல்லையோ, அது போன்ற மக்கள் தான் அது போன்ற கேலிவு லிவிங் டுகெதர் போன்ற இடங்களிலே தங்குவார்கள். ஆனா எங்கள் விடுதிகளிலே தமிழகத்தின் மாண்பும் தமிழகத்தின் பண்பாடும் தமிழ்நாடின் கலாச்சாரமும் தமிழகத்தின் பாரம்பரியத்தையும் கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு கிராமத்திலிருந்து வரக்கூடிய ஒரு படித்து முடித்து உடனே வரக்கூடிய குழந்தை ஒரு ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துல பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வந்ததுன்னா அது ஐயாயிரத்தி ஐநூறு ஆறாயிரம் ரூபாய் சாப்பாடு போட்டு எங்க வீட்டு குழந்தை மாதிரி அதை காப்பாத்தி அதுக்கு கல்யாணம் பண்ற வரைக்கும் எங்க ஹாஸ்டல் வச்சுட்டு இருக்கோம். உங்களால சொல்ல முடியுமா? லேடிஸ் ஹாஸ்டல் லேடிஸுக்கு தனி, ஜென்ஸ் ஹாஸ்டல் ஜென்ஸ் ஹாஸ்டல் தனி. நாங்க லேடிஸ் ஜென்ஸ் கலந்து ஹாஸ்டல் நடத்துறது இல்லை. லேடிஸும் கலந்து நடத்துற ஹாஸ்டலுக்கு என்ன பேரு? நீங்க எப்படி நடத்துறீங்க? நாங்க வந்து அரசாங்கத்துக்கிட்ட கேட்டோம், இந்த மாதிரி கோழி என்ற பெயரிலே விடுதிகளை நடத்துகிறார்களே, அவர்கள் எந்த லைசன்ஸ் எடுத்து நடத்துறாங்க, எந்த அது அனுமதி பெற்று நடத்துறாங்கன்னு கேட்டோம். அதுக்கு அவர் சொன்னது எங்களுக்கு அரசாங்கத்தினுடைய பதில், இதுவரைக்கும் தமிழகத்திலிருந்து யாரும் கோழி என்ற பெயரிலே விடுதிகளை நடத்துவதற்கு அனுமதி கோரவில்லை அப்படின்னு அரசாங்கம் எங்களுக்கு பதில் சொல்லியிருக்கு.
தங்களுடைய விடுதிகளில் தங்கும் மாணவிகளை குடும்ப உறுப்பினர்களைப் போல பாதுகாப்பதுடன் கவனித்துக் கொள்வதாக கூறிய சீதாராமன், ஆனால் கோலிவிங் விடுதிகளில் இத்தகைய நிலை கிடையாது என்று தெரிவித்தார். தங்களை பற்றி தரக்குறைவாக பேசிய வார்த்தைகளை கோலிவிங் விடுதி உரிமையாளர் திரும்பப் பெற வேண்டும் என்றும் அதற்காக ஊடகத்தின் மூலம் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் சீதாராமன் வலியுறுத்தினார்.
அன்ஆர்கனைஸ்டுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு? What You are. என்ன நீங்க ஆர்கனைஸ் பண்றீங்க? நீங்க எதனா ஆர்கனைஸ் பண்ணிட்டு போங்க, நீங்க எதனா சம்பாதிச்சுட்டு போங்க. ஆனா விடுதி உரிமையாளர்கள் எவ்வளவு தியாகங்களை நாங்க பண்ணிருக்கோம் தெரியுமா? ஒரு நாளைக்கு காலையில ஒரு புள்ள எந்திரிக்கலனாக்கா போய் கதவை தட்டி பார்த்து அந்த புள்ளைக்கு என்ன ஜுரமா இருந்தாக்கா ஹாஸ்பிட்டல் கூட்டு போவோம். இந்த கோழி என்ற பேரை நடத்துற நீங்க ஒரே ஒரு இன்மேட்ஸோட பேர் உங்களுக்கு தெரியுமா? ஒரே ஒரு இன்மேட்ஸோட ஊர் உங்களுக்கு தெரியுமா? ஒரு இன்மேட்ஸுக்கு எதுனா ஜுரம் வந்தாலும் தலைவலி வந்தாலும் உங்ககிட்ட சொல்லுவாங்களா? நாங்க நடத்துறது சர்வீஸ், நீங்க பண்றது பிசினஸ். பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த பாண்ட் என்னன்னு தெரியாது. எப்படி நீங்கள் விடுதி உரிமையாளர்களை பத்தி பயன்படுத்திய இந்த தரக்குறைவான வார்த்தையை, அன்ஆர்கனைஸ்டு என்ற வார்த்தையை நீங்கள் திரும்ப பெற வேண்டும். சம்பாதிக்காதே, பணத்தை சம்பாதிக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. விடுதி உரிமையாளர்.